Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி நம்ம நல்லா வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா வந்து மணமாக டேஸ்ட்டாக செய்யுதுங்கிறத பற்றின டிப்ஸ் பார்ப்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காயை பொரிக்கிறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கோம் கடாயில். நம்ம கத்திரிக்காய் எப்படி வந்து தேர்வு செய்யலாம்னா, பிஞ்சு கத்திரிக்காயை குழம்புக்கு எப்போவுமே வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடியது. அதனால் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிற கத்திரிக்காய் வந்து ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காயை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் நறுக்கிறப்ப வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. காம்பை வந்து நீக்காமல் நுனியிலேருந்து நாலு பக்கமாக நல்லா வந்து கீரல் போட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதில் புழு இருக்கா என்னென்னு நல்லா வந்து செக் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம குழம்புல சேர்க்கறதுக்கு முன்னாடி எண்ணெயில் நல்லா வந்து பொரித்து அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் நம்ம வந்து நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணணும். எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்கும்போது நல்லெண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணி செய்யும்பொழுது ரொம்ப நல்லா வந்து மணத்தையும் டேஸ்ட்டையும் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா வந்து கடாயில் எண்ணெய் வச்சுட்டு அது நல்லா வந்து ஹீட் ஆகணும். ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி போட்டுறாதீங்க. நல்லா வந்து ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து கத்திரிக்காயை போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கத்திரிக்காய்க்குள்ளே வந்து நல்லா ஸ்டஃப் பண்ணியும் நம்ம வந்து மசாலா வந்து தடவி நல்லா வந்து எடுத்து வச்சோன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரி கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கத்திரிக்காயும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சது. இதில் நம்ம வந்து கத்திரிக்காயை நல்லா போட்டு எடுத்துக்கலாம். நம்ம நடுவில் நல்லா வந்து கோடு போட்டுட்டு கத்திரிக்காயை இதில் போட்டு எடுத்துக்கிறோம். இது ரொம்பவுமே நல்லா வந்து பொரிஞ்சு உங்களுக்கு வந்து கிடைக்கணும். நம்ம நல்லெண்ணெயில் கத்திரிக்காயை வதக்கி எடுக்கும்பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுக்கு கூடுதலாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா வந்து கலர் மாறுற வரல நம்ம கத்திரிக்காயை நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா வந்து ப்ரௌன் கலர் வந்து தான் அதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காயை வந்து எடுத்துடுறோம் குழம்புக்காக.
இப்போ நல்லா வதங்கி கிடச்சிடுச்சு. நல்லா வந்து எண்ணெயெல்லாம் ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து குழம்புக்காக ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ நமக்கு நல்லா வதங்கி கிடச்சிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து மண் சட்டி வந்து வச்சு நல்லா வந்து ஹீட் பண்ணி எடுத்துப்போம். மண் சட்டியில் நம்ம வந்து குழம்பு வைக்கும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுவும் இது போல் எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்கும்போது ரொம்பவுமே கூடுதல் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து மண் சட்டியை நல்லா வந்து காய வச்சு எடுத்து வச்சுப்போம். ஃபுல்லாகவே அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆனதும் அதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கலாம். இதுவுமே நம்ம வந்து நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறோம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோம்னு சொன்னால் ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து தாளிப்புக்கு நல்லெண்ணெய் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாகவே வந்து நல்லா சட்டி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற அளவு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா வந்து எண்ணெய் காஞ்சதுமே வந்து நம்ம இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகும் வெந்தயம் நல்லா வந்து தூள் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே ஒரு வரமிளகாயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து சில பேர் வந்து அப்படியே முழுசாக ஆட் பண்ணுவீங்க. ஆனால் நல்லா வந்து தூள் பண்ணிவிட்டு ஆட் பண்ணும்பொழுது அதோடைய டேஸ்ட்டே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து கடுகு வந்து பொரிஞ்சிடுச்சு. கடுகு வந்து பொரிஞ்சதும் இது கூட வந்து கருவேப்பிலையும் நல்லா வந்து குட்டி குட்டி பீசஸை நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அது ஃபுல்லாகவே அந்த எண்ணெயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி பதம் வரவுள்ள நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணும். இதை நல்லா வதக்கிட்டே இருப்போம். இது போல் வந்து எண்ணெயிலேயே வந்து நம்ம வந்து பூண்டையுமே வந்து உரித்து ஆட் பண்ணிக்கலாம். பூண்டையும் நம்ம எண்ணெயிலே ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயத்தை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இதுவுமே நல்லா ராஸ்மல் போகிற அளவு நல்லா நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து நல்லா வந்து ராஸ்மல் போகிற அளவு வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து புளிக்கரைசல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். புளிக்கரைசல் ஒரு half an hour to 1 hour நல்லா வந்து ஊறி கிடச்சிடணுங்க. இந்த புளிக்கரைசலை நம்ம வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாம் கரைச்சி இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு half an hour to 1 hour நல்லா வந்து புளிக்கரைசல் ஊற வச்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்பவுமே நல்லா வந்து உங்களுக்கு கலரி விட்டுக்கலாம். புளி வந்து பழைய புளியாக இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. காரம் புளிப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து உங்களுக்கு டேஸ்ட்டை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ கொஞ்சமாக நமக்கு வந்து கொதிநிலை வந்திருக்கு. இப்படி கொதித்து வந்ததுமே நம்ம வந்து கத்திரிக்காயில் ஆட் பண்ணிடலாம். நம்ம இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர சமயத்தில் வந்து நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து ஆட் பண்ணி விட்டுறணும். இப்படி ஆட் பண்ணும்பொழுது நல்லா வந்து கத்திரிக்காயும் இந்த புளி கரைசல் காரம் எல்லாத்துலேயும் கலந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதே போல் நம்ம ஃபைனல் டச்சாக வந்து இது கூட கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆட் பண்ணோன்னா இது ரொம்பவுமே வந்து நல்லா டேஸ்ட்டுமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 3 to 4 நிமிஷம் மட்டுமே நம்ம வந்து வதக்கி எடுத்துடணும். கத்திரிக்காய் நல்லா வந்து வெந்ததுமே வந்து உப்பு நம்ம வந்து சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி எடுத்துட்டோம்னா குழம்பு நல்லா வந்து உங்களுக்கு ஊறி நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், நல்லா நமக்கு வந்து கொதித்து ரொம்ப நல்லா கூடுதல் டேஸ்ட்டை வந்து கொடுக்குது. வேர்க்கடலையும் நம்ம வந்து நல்லா வந்து பொடியை தட்டி இடிக்கல்லில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். வேர்க்கடலை இல்லைன்னா பொட்டுக்கடலை எதில் வேணால் நம்ம வந்து ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுக்கு கூடுதலாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நல்லா வந்து சுட சுட சாதத்துக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுக்கு கூடுதலாக கொடுக்கும். இது போல் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களுமே உங்கள் வீட்டில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோவில் சொல்லியிருக்க தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் ஒரு நல்லதொரு வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking.